வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு ஆறால் கேடு வாயால் கேடு என்ற பழமொழியே ஆகும். புகழ்ந்துரைக்கும் வார்த்தைகளால் பூரிப்பு எய்தல் பொருத்தமில்லா தன்மையை வெளிப்படுத்தும். அதாவது புகழுக்கு விரும்புவாயேல் அந்த வேட்பை புகழ் அணுகாமல் துரத்தும் சக்தியாகும். தற்புகழ்ச்சியினால் விளைந்த கேடு எது என்று பார்ப்போமா அன்பர்களே? தன்முனைப்புக்கு ஒரு காரணம் தற்புகழ்ச்சியால் ஏற்படும் மயக்கமே ஆகும். விதி முடிந்துவிட்டால், அதாவது ஒருவருக்கு தேதி குறித்து விட்டால் அந்த தேதியில் உயிரை யமன் எடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவருக்கு யம தர்மர் என்று பேர். அப்படி ஒரு சிற்பிக்கு தேதி குறித்து விட்டார் அந்த யம தர்மர். அந்த தேதி பற்றி அந்த சிற்பிக்கும் எப்படியோ தெரிஞ்சு போச்சுங்க. சிற்பிக்கு அந்த தேதியில் இறக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, இன்னும் நம்ம நிறைய செய்ய வேண்டிய வேலைகள் இருக்குது அப்படின்னு அவரோட எண்ணம். அதனால் அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அவருக்கு யமன் ஒரு முறை தான் பாசக்கயிறை வீசுவார், அதில் தவறிவிட்டால் மீண்டும் வீசி உயிரை பறிக்க மாட்டார், அப்படி ஒரு அதிகாரம் அவருக்கு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்துச்சுங்க. உடனே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி தான் தப்பிச்சுக்க நினைக்கிறாரு. ஒரு யுக்தி செய்கிறாரு. தன்னோட திறமை எல்லாத்தையும் காட்டி தன்னை போலவே அச்சு அசலாக 2 சிலைகள் செஞ்சாருங்க. யமன் வர்றப்ப அதை தரையில் சாய்ச்சி 2 பக்கமும் படுக்க வச்சுட்டு தானும் நடுவில் படுத்து கண்ணை மூடிக்கிட்டார். யமன் பார்க்குறாரு, அப்படியே திகைச்சு போனார். 3 சிலைகளும் ஒரே மாதிரியே இருக்குது. இதில் எது உண்மை எது பொய், எது நிஜம் எது பொய் அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியலங்க. அந்த அளவுக்கு சிற்பியோட கைத்திறன் வேலைப்பாடு அமைஞ்சிருக்கு. 3 சிலை கிடையாது, நிச்சயமாக ஒன்று உயிருள்ள மனிதன்தான் அப்படிங்கிறது அவருக்கு தெளிவாக தெரியுது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. எது சிலை எது சிற்பி அப்படிங்கிறத அவரால் கண்டுபிடிக்க முடியல. தவறான சிலை மீது கைத்தை வீசிட்டோம்னா அது தவறு இல்லையா, அவரோட பணியில் இடையூறு, ஒரு களங்கம் ஏற்பட்டுரும். உடனே என்ன செய்யலான்னு யோசிக்கிறாரு. புகழ்ச்சிக்கு விரும்பும் மனிதனோட இயல்பான குணம் அவருக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே சத்தமாக வாய் விட்டு சொல்கிறாரு, அட என்ன தத்ரூபமாக இருக்குது, இவற்றை செய்த சிற்பியை என்னால் பாராட்டாமல் இருக்கவே முடியல, என்னாலேயே எது சிலை எது ஆள்னு கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சிற்பியோட கை வண்ணத்தை அவரோட திறமையை பாராட்டிட்டு அப்படியே 3 சிலைகளையும் அப்படியே உத்து பார்க்குறாரு. அவர் எதிர்பார்த்தது நடந்துருச்சுங்க. நடுவில் படுத்திருந்த சிலையின் உதட்டில் லேசான ஒரு புன்முறுவல். வேற என்னங்க, தற்பெருமை தான்.
தற்புகழ்ச்சி தான். நம்மளோட திறமையை யமன் பாராட்டிட்டாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றின உடனே ஒரு சின்ன புன்முறுவல் அதுவே அவரை காட்டி கொடுத்துருச்சு. அந்த தற்புகழ்ச்சி தான் அவரோட வீழ்ச்சிக்கு வழிகாட்டிருச்சு. அவ்வளவு திறமையான சிற்பியை யமன்கிட்ட காட்டி கொடுத்தது எதுங்க? அவரோட தற்புகழ்ச்சி, புகழ் மோகம், அதுதானேங்க காரணம். தான் அப்படிங்கிற ஈகோ பலருடைய பிரச்சனைகளுக்கு, மன வருத்தம் மற்றும் சோர்வுகளுக்கு காரணமுங்க. நான் தான், நான் தான் பெரியவன் அப்படிங்கிற எண்ணம் ஒழிந்தால், தற்புகழ்ச்சிக்கு மயங்காது இருந்தால் மனிதன் சிறப்படைவான். இந்த தற்புகழ்ச்சிக்கு மயங்குதல் ஒரு உளநோய். தன்னை கெடுப்பதோடு மட்டுமின்றி மற்ற அனைவருக்கும் கேடு விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க நம்ம அருட்தந்தை. தன் புகழை தான் பேசி தற்குருவோன் செய்கையினால் நன்மை இராது என்கிறார் நம் அருட்தந்தை. தற்புகழ்ச்சிக்கு மயங்குபவர், தற்பெருமை பேசுபவர் சிலர் இருப்பார் நம்மில். அன்பு கொண்டு அவர்களையும் அரவணைத்தே நமது சொற்களினால் வாழ்த்தி அவர் சிந்தனையை உயர்த்தி சூட்சுமமாய் அவர் உயிரை அறிவை அறிந்து உண்ணும் நற்பணியை செய்திடுவோம் நாம். தன்முனைப்பால் தற்பெருமை பேசி பிறருக்கும் தமக்கும் துன்பம் விளைவித்து கொள்ளும் மனிதர்கள் மேல் கருணை காட்டி அமைதி துய்ப்போம். அனைத்து உயிர்க்கும் அன்பு கருணை காட்டி அமைதி துய்ப்போம். வாழ்க வளமுடன்.